வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவம் இதுதான், மறைந்து இருக்கும் அரசியல் வெளிச்சத்திற்கு வந்தது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய துயரமாக இருந்து கொண்டிருக்கும் திருப்பரங்குன்றம் சம்பவம் பெரும் சோகத்தையும் ஒரு பக்கம் ஆழ்த்தி இருக்கிறது. அதாவது திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக தற்பொழுது எம்பி கமலஹாசன் அவர்கள் மதங்களின் அடிப்படையில் மனிதம் போற்றுவதுதான் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பொது அமைதிக்கு மத நல்லிணக்கமும் உருவிழைக்கும் எந்த புதிய செயல் திட்டங்களும் நாம் பலியாகிவிடக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அன்பே சிவம், அறிவே பலம் என்று கமலஹாசன் குறிப்பிட்டும் இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அடுத்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற பாஜக முயற்சிக்கின்றனர் என கனிமொழி சாடியும் பேசியிருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்தில் வைக்கப்பட்ட நில அளவை கல்லில் தீபம் ஏற்ற சொல்கிறார்கள் என குறிப்பிட்ட அவர், மத நல்லிணக்க சூழலை சீர்கெடுக்கும் முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் 2014இல் அளித்த தீர்ப்பில் குறிப்பிட்டபடியே வழக்கம் இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டது எனவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அரசியல் தலைவர்கள் இதற்கு பெரும் விதத்தில் தகவல்களை குறிப்பிட்டு இது அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்களாக இருக்கிறது. இதன் பிறகு இருக்கக்கூடிய அரசியல், இது பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலும் வெட்ட வெளிச்சத்திற்கு வருகிறது. திருப்பரங்குன்றத்தில் மோசடியாக 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் தெரிவிச்சிருந்தார். மேலும் தீபத்துணியில் தீபம் ஏற்ற இஸ்லாமியர்களே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, ஆனால் சிறுபான்மையினரை தாஜாக செய்வதாக திமுக அரசு இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றது என விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் 161 கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரம் மிகுந்த மன உளைச்சலை அளிப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வைகோ, இதனை எத்தனை ஆண்டுகள் முஸ்லீம் இந்துக்களும் ஒற்றுமையுடன் சகோதரத்துவத்துடன் வாழ்ந்து வந்ததாக கூறிய அவர், இப்பொழுது இதில் இந்துவா விஷம் செலுத்தப்படுவதாக கூறினார். தமிழகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் பாஜக தான் என விமர்சித்துள்ள அவர், இந்துத்துவ விஷயத்தை தமிழகத்தில் இருந்து அகற்ற உறுதி பூண்டுவதாக குறிப்பிட்டும் பேசியிருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பலவிதமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கக்கூடிய தற்பொழுது நம்மளுடைய முக்கிய மாநிலமாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஆந்திராவிலும் ஒரு முக்கிய புள்ளி வந்து இதற்கு வந்து கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறார், எதிர்ப்பும். அதாவது இந்துக்கள் தங்கள் நம்பிக்கையை பின்பற்ற கூட நீதிமன்றத்தை நாட வேண்டியிருப்பதாக திருப்பரங்குன்றம் விவகாரத்தை குறிப்பிட்டு பவன் கல்யாண் அவர்கள் வேதனையும் தெரிவித்துள்ளார். இந்து மரபின்களை கேலி செய்வது பல குழுக்களுக்கு வழக்கமாகிவிட்டது. பிற மத நிகழ்வுகளை அவர்களால் கேலி செய்ய முடியுமா? சாதி மொழி பிரிவினைகளை கடந்து இந்துக்கள் ஒன்றிணைவு வரை இந்த அவலம் தொடரும் என்றும் அவர் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய பாஜக முக்கிய புள்ளி இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பதிலும் தெரிவித்திருக்கிறார். அதாவது மக்கள் வளர்ச்சி மீது கவனம் செலுத்துவதை தவிர்த்து இந்துக்களின் உணர்ச்சிகளை புண்படுத்துவதில் சிஎம் ஸ்டாலின் கவனம் செலுத்துவதாக தமிழிசை சாடியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் விஷயத்தில் பாஜக சிஎம் சூசகமாக சாடிய நிலையில் அதை தமிழிசை விமர்சித்துள்ளார். மாநகராட்சி ஊழல், மேயர் ராஜினாமா, மாசடைந்த வைகை நீர் பற்றி எச்சிசியின் கருத்து சுட்டிக்காட்டி இதுதான் உங்கள் வளர்ச்சியா என அவர் கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பெரும் ஒலிக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.